ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, என் வாக்கினை முழுமையாக கேள். அப்போது தான் உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். நான் சொல்வதை கவனமாக பொறுமையாக கேள் தங்கமே. என் மீது பக்தியும் எனக்கு நீ செய்யும் பூஜையும் நான் ஏற்றுக்கொண்டேன். அதற்கான பலனை உனக்கு செய்வேன். உன் ஆசைகள், உன் கோரிக்கை இது எல்லாம் நிறைவேற்றி தராமல் விடமாட்டேன். கண்டிப்பாக நிறைவேறும். உன் ஆசைகளை நிறைவேற்றுவேன். நம்பிக்கை இல்லாதவர்கள் இடத்தில் ஒரு நாளும் அங்கு இருக்க மாட்டேன். உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் இருக்கும் இடத்தில் உன் வாராகி அம்மா அங்கு இருப்பேன் தங்கமே. உனக்கு வேண்டியதை செய்து தருவேன். இது சொல்லும் வார்த்தை மட்டும் அல்ல, இதை நிறைவேற்றியும் தருவேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உன் வாராகி அம்மன் பெயரை உச்சரித்தால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கஷ்டங்களாக இருந்தாலும் இது எல்லாம் காணாமல் சென்றுவிடும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது உன் வாராகி அம்மன் பெயரை நீ உச்சரித்தால் போதும். எப்போது எல்லாம் உன் மனம் கவலையாக உனக்கு பிரச்சனை வந்தாலும் உடனே உன் வாராகி அம்மனை உன் மனதில் நினைத்து கொண்டு என்னை அழைத்திடு தங்கமே. உனக்கு தேவையான மன நிம்மதியும் மன தைரியத்தையும் சக்தியையும் நல்லதை சிந்தனையும் உனக்கு தருவேன் தங்கமே. உன் கஷ்டங்களிலிருந்து மீட்டெடுப்பேன். என் மீது முழு நம்பிக்கையை வைத்திடு தங்கமே. அதுவே போதும் உன் அம்மா வாராகிக்கு. உனக்கு தானாகவே எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். அத்தனையும் நன்மைகள் உனக்கு நடக்கும். இப்போது நடக்கின்ற அத்தனைக்கும் ஓர் காரணம் இருக்கிறது. எல்லாம் நன்மைக்கே என்று உன் மனதில் நினைக்க வேண்டும் தங்கமே. நீ ஒன்று மட்டும் நீ தெரிந்து கொள். என்னை முழுமையாக நம்பியிருக்கிறாய். சக்தி வாராகி நான். உண்மையான பக்தியும் என்னை மனதார அழைத்தால் போதும், நான் உன்னை தேடி ஓடி வந்து விடுவேன் தங்கமே. உனக்கு நடக்கும் கெட்ட நேரத்தை மாற்றி நல்லதை நான் தருவேன். நல்ல நேரத்தை உனக்கு ஏற்படுத்துவேன்.
கடைசி வரை என்றும் உனக்கு துணையாகத்தான் நான் இருப்பேன். உன்னை ஏமாற்றியவர்களை உன் அம்மா சும்மா விடமாட்டேன். சரியான பாடத்தை கற்றுத்தருவேன். இனி இதுபோல் தவறை செய்யாத அளவிற்கு தங்கமே, நீ எதை எதை விட்டாயோ அதைவிட பல மடங்கு உனக்கு நல்லதை உனக்கு செய்து தருவேன். உன்னுடைய ஒவ்வொரு கோரிக்கையும் ஒன்று விடாமல் உனக்கு நிறைவேற்றி தருவேன். நீ எதிர்பார்த்தது எல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீ தொடங்கும் ஒவ்வொன்றும் வெற்றியாக முடியும். நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கைகூடி வரும். தங்கமே, அத்தனை கோரிக்கையும் நிறைவேற்றி தருவேன். உன் மனம் நோகும்படி உன் அம்மா வாராகி எதையும் செய்துவிட மாட்டேன். இப்போது நடக்கின்ற ஒவ்வொன்றையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் மனக்கவலைகளை உன்னை தேவையில்லாமல் உன்னை வம்புக்கு வருபவர்கள் இது எல்லாம் கடந்து வா. அனைத்தையும் எதுவும் அவர்களுக்கு பதில் சொல்லாதே. உன்னிடம் பிரச்சனை செய்பவர்களிடம் இந்த நேரத்தில் உன் அம்மா வாராகி நான் இருக்கிறேன். என்னை நம்பு. உன் மனக்கவலைகள் எல்லாம் அகற்றுவேன். உன்னை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்வேன். உன் கஷ்டங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூட யாரும் இல்லை என்று வருத்தப்படுகிறாய். இதை அறிந்த நான் உன் கண்ணீரை துடைக்க, உன் கஷ்டங்களை போக்கவும் உன்னை தேடி இந்த நொடி வந்துவிட்டேன் தங்கமே. என்னை அழைத்ததால் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ என்னென்ன விட்டாயோ அதையெல்லாம் உனக்கு மீட்டு தரப்போகிறேன். எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, எனக்கு தைரியம் சொல்ல யாரும் இல்லை, இதையெல்லாம் எப்படி கடந்து வருவேன் என்று இதையெல்லாம் உன் வாராகி அம்மனிடம் சொல்லி அழுது கொண்டிருக்கிறாய். தங்கமே, அழுவதை நிறுத்திக்கொள். தைரியமாக இரு. கொஞ்சம் பொறுமையாக இரு. சரியான சமயத்தில் உனக்கு வேண்டியதை உனக்கு தருவேன். உன்னை என் கண்களில் காப்பேன். உன்னை நான் வழி நடத்தி செல்வேன். உன் முன்னேற்ற பாதையை நோக்கி நம்பிக்கையுடன் இரு. நல்லதை மட்டும் நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.